மகிழ்ச்சியான விஷயம்.
ஆமாம்மா, இப்போ பள்ளி ஆசிரியர் வந்து எனக்கு லண்டனில் பள்ளி ஸ்காலர்ஷிப்பில் கிடைச்சிருக்குன்னு என்று சொன்னாங்க.
அப்படியா? ரொம்ப நல்ல விஷயம். நீ அங்க போ.
சரிம்மா.
3. 15 வருடங்கள் கழித்து.
இருக்கீங்க, ஏன் நீங்கள் என் கூட அமெரிக்காவில் வரலாம்ல?
இல்லப்பா, என்னோட ஊர் இந்த இடம்தான்.
அம்மா, ஆனால் இந்த ஊர் ரொம்ப டர்ட்டியாக இருக்கே, வாங்கம்மா.
மனோகர், நீ வாழ்ந்த இடமும் படித்த இடமும் இந்த இடம்தான். இப்ப நீயே இது அழுக்கான இடம்னு சொல்றியே, ஆனா பல வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு அன்பான அத்தையோட வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாம நான் ஏன் இங்க இந்த ஊர்ல இருந்து வரமாட்டேன்னு சொல்றேன்னா, நீ சின்ன வயசுல இருக்கும்போது எப்படி இருந்தியோ அது மாதிரி அந்த பள்ளியில நிறைய பேர் இருப்பாங்க. அதனால நான் அவங்களுக்கு இலவசமா சொல்லி கொடுக்கணும். அதனால தான் நான் இங்க இருந்து வரமாட்டேன்னு சொல்றேன்.
ஆஹா, என்ன ஒரு அற்புதமான கதை! இது உண்மையிலேயே ஊக்கமளிப்பதாக இல்லையா? இதுதான் ஸ்டார் பள்ளி எப்படி உருவானது என்ற கதை. இப்பள்ளியின் தலைமை பொறுப்பாளரான மனோகரன் அமெரிக்காவில் செழிப்பாக நடந்திருந்த அவர் வியாபாரத்தை விற்று அவரது முழு செல்வத்தையும் இப்பள்ளிக்காக முதலீடு செய்தார். இந்த நாடகத்தின் மூலம் நமது தாய்நாட்டின் முக்கியத்துவத்தை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே எங்களது நோக்கம். இவரை போன்றவர்கள் மிகவும் அரிதானவர்கள். மேலும் நமது நாட்டை உண்மையான சொர்க்கமாய் மாற்ற இவரை பேர் இன்னும் ஆயிரக்கணக்கானோர் நமக்கு தேவை. நீங்கள் உண்மையிலேயே கண்ணம்மா மற்றும் அவரது மகனின் கதையால் ஈர்க்கப்பட்டிருந்தால் நமது நாட்டிற்காக ஏதாவது ஒரு செயல் செய்ய வேண்டும் என்பதே எங்களது தாழ்மையான வேண்டுகோள். நமது நாட்டை நம்மை பற்றி மட்டும் சிந்திக்காமல் நமது நாட்டின் நலனுக்காக சிந்திப்போம். நன்றி.